செய்வதைத் தவிர இவர்கள் தமிழக மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யவில்லை ಯಾಕೊಂದು ನಿಮ್ಗೆ ಡೌನ್ बोरुमे <im> बोरुमे. <im>

திமுக குடும்பம் கோடிக்கணக்கில் கொள்ளையடித்து தமிழ்நாட்டை மிகப்பெரிய கடன் சுமையில் தள்ளியுள்ளது இதை பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக சுட்டிக்காட்டுகிறோம் திமுக கடந்த ஐம்பத்தி ஆறு மாத வருடத்திற்கு ஒரு லட்சம் கடன் வாங்கி தமிழ்நாட்டை மிக கேவலமான வகையில் நிர்வாகம் செய்து ஏற்கனவே இருந்த கடனை விட கூடுதலாக சுமார் நாலு லட்சம் கோடி கடனை அதிகரித்துள்ளதின் நிர்வாக திறனற்ற திமுக அரசின் சாதனை ஆட்சிக்கு வந்த ஒரு வருடத்திலேயே விழியா திமுக அரசு கொள்ளையடித்த எல்லா ஆடியோவிலும் வந்த செய்தி முப்பதாயிரம் கோடி ரூபாயை திரு சபரிசன் அவர்களும் திரு உதயநிதி அவர்களும் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து வருவதாக அப்போதைய நிதியமைச்சர் திரு பள்ளிவேல் தியாகராஜன் அவர்கள் தெரிவித்தது அனைவரும் அறிவீர்கள் ஒரு ஆண்டுக்கே இவ்வளவு என்றால் இந்த நான்கரை ஆண்டுகளில் எவ்வளவு கொள்ளை எடுத்திருப்பார்கள் என்று கணக்கிட்டு பாருங்கள் ஊழல் செய்து செய்வதை தவிர இவர்கள் தமிழக மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யவில்லை விஞ்ஞான முறையில் ஊழல் செய்யக்கூடிய கட்சி திராவிட முன்னேற்ற கழக கட்சி அந்த வகையில் அரசியல் அரசின் பல்வேறு துறைகளில் மிக அதிக அளவில் ஊழல் செய்து தமிழக மக்களை அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் மேதவாளருக்குவர்களுக்கு சுட்டி சுட்டிக்காட்டுகின்றோம் அதை துறை வாரியாக எவ்வளவு ஊழல் நடைபெற்றது என்ற விவரத்தையும் நாங்கள் சுட்டிக்காட்டுகின்றோம் அதன் அதனுடைய விவரம் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடியிருவங்கள் துறையில் அறுபத்தி நாலாயிரம் கோடி ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறையில் அறுபதாயிரம் கோடி சுரங்கம் மற்றும் கனிம வளத்துறையில் அறுபதாயிரம் கோடி எரிசக்தி துறையில் ஐம்பத்தையாயிரம் கோடி கலால் வரி டாஸ்மாக் ஐம்பதாயிரம் கோடி பத்திர துறை இருபதாயிரம் கோடி நெடுஞ்சாலை துறையில் இருபதாயிரம் கோடி நீர் ஆதாரத்துறையில் பதினேழாயிரம் கோடி சென்னை மாநகராட்சியில் பத்தாயிரம் கோடி தொழில்துறையில் எட்டாயிரம் கோடி பள்ளி கல்வித்துறையில் ஐயாயிரம் கோடி மக்கள் நல்வாழ்வுத்துறையில் ஐயாயிரம் கோடி வேளாண்மை துறையில் ஐயாயிரம் கோடி சமூக நலத்துறையில் நாலாயிரம் கோடி உயர்கல்வித்துறையில் ஆயிரத்தி ஐநூறு கோடி இந்து சமையல் அறத்துறையில் ஆயிரம் கோடி ஆதி திராவிட நலத்துறையில் ஆயிரம் கோடி சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறையில் எழுநூற்றி ஐம்பது கோடி இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறையில் ஐநூறு கோடி சிறைத்துறையில் ஐநூறு கோடி சுற்றுலாத்துறையில் இரநூத்தி ஐம்பது கோடி வாழ்வளத்துறையில் இரநூத்தி ஐம்பது கோடி இப்படி பல்வேறு தொழிலில் கொள்ளையடித்தது எப்படி என்பதிலே திராவிட முன்னேற்ற கழகம் குறிப்பாக இருந்திருக்கு ஆட்சி நிர்வாகம் சீராக இல்லாமல் சட்ட ஒழுங்கு சந்தி சிரித்துள்ளது மக்களுக்கு போதிய பாதுகாப்பு இல்லை தமிழகத்தில் தொழில் துவங்க வந்த முதலீடுகள் அண்டை மாநிலத்துக்கு சென்றுவிட்டன அதோடு இப்போ நாங்கள் கொடுக்கப்பட்டதில் பட்டியில் சுமார் நாலு லட்சம் கோடி இந்த நாலரை ஆண்டுகளில் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் பல்வேறு துறைகள் ஊழல் நடைபெற்றுள்ளது அந்த ஊழல் நடைபெற்ற என்னென்ன ஆதாரங்கள் வேணுமோ அதையெல்லாம் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம் இந்த புத்தகத்தில் முழுமையான விவரங்கள் நாங்கள் கொடுத்துருக்கிறோம் நான் குறிப்பிட்ட துறைகளில் ஒவ்வொரு துறையிலும் எத்தனை ஆயிரம் கோடி ஊழல் என்ற விவரம் முழுமையாக இந்த புத்தகத்திலே இடம்பெற்றுக்கிட்டு ஆதாரத்தோடு இடம்பெற்றுக்கின்றது இதை மாணவர்களுக்கொடுத்துருக்கிறோம் ஆளுநர் இடத்திலும் கோரிக்கை வைத்திருக்கின்றோம் இந்த நாலரை ஆண்டு காலத்தில் பல்வேறு துறைகளில் நடைபெற்ற நாலு லட்சம் கோடியை இதை ஒரு விசாரணை கமிஷன் அமைத்து விசாரிக்க வேண்டும் இந்த விசாரணை கமிஷனுக்கு உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறது

நீ வேற விதமா கேட்கறது அவ்வளவு பொருத்தமா இருக்காது நாங்க ஏற்கனவே நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதிலளித்து விட்டோம் எம்ஏ கூட வழக்கு போட்டாங்க உயர் நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தணும்னு சொன்னேன் வழக்கு போட்டவங்க ஆர்எஸ் எஸ் பாரதி திரும்ப சொன்னாங்க நிரபராதி நிரூபித்து தாங்க நிக்கிறோம் ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்ததுல இருந்து பல்வேறு துறைகளில் நடைபெற்றது எங்க கூட சொல்றீங்களே இன்னைக்கு இடி இரண்டு முறை ஒரு துறையில பல்வேறு ஊழல் நடைபெற்றது என்று சுட்டிக்காட்டி அரசுக்கு அறிக்கை அனுப்பப்பட்டிருக்குது அந்த அறிக்கை அடிப்படையில் ஆதாரத்தோடு அறிவிச்ச கொடுத்துருக்குறாங்க இன்னும் எஃப்ஐஆர் போல் அரசாங்கம் அதை என்னன்னு கேளுங்க அதை கேட்க மாட்டேங்கிறீங்களா அதே போல கிட்னி முறைகேடு இந்த அரசாங்கமே கண்டுபிடிச்சு அதுக்கு ஒரு குழு போட்டு குழு போய் ஆய்வு செய்து முறைகேடு நடந்தது உண்மை என்று அரசுக்கு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்துருக்குது அது யாருடைய மருத்துவமனை திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய மருத்துவமனை அதனால் நடவடிக்கை எடுக்கல இதையெல்லாம் கேள்வி கேளுங்க இதற்கு விவாதம் வைங்க ஒரு தயவு செய்து ஊடக நிறுத்த பத்திரிக்கணும் ஒரு டிவியாவது ஒரு தொலைக்காட்சியாவது இந்த கிட்னி முறைகேடு நடந்தது விவாதம் மேடை வச்சிக்கலாம் எங்கள் தும்புனா அண்ணா திமுக தும்புனா விவாதம் வைக்கிறீங்க இரும்புனா விவாதம் வைக்கிறீங்க இவ்வளவு பெரிய நிகழ்வு தமிழகத்திலே நடைபெற்றிருக்குது ஒரு கொடுமையான நிகழ்வு வறுமையை பயன்படுத்தி பணத்தாசை காட்டி அந்த ஏழைகள்